இப்ப ராகுல அப்படி என்னதான் கண்டுபிடிச்சீங்க? பாசிட்டிவ் விஷயம் என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சீங்க?
எல்லா கிரகங்களுக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு. நான் ஏன் ராகுவை மட்டும் எடுத்தேன்னா, ராகுவினுடைய விஷயங்களுக்குள்ள நுழைகிற பொழுது ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்தேன். ராகு குறுகிய காலத்துல உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய சக்தி. ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எல்லாத்தையும் ராகு சாப்பிட்டுருன்னு சொன்னா அப்ப சூரியனை விட வல்லமை வாய்ந்தவன் ராகு தானே. எல்லா நடிகர்களினுடைய ராகுவினுடைய துணை இல்லாமல் அவர் உச்சத்தை பார்ப்பது என்பது இயலவே இயலாது. யாரெல்லாம் உச்சம் பார்க்கிறார்களோ குறுகிய காலத்தில் அவங்க ராகுவினுடைய
எப்படி ஜோதிடத்தை ஒரு அறிவியல்னு சொல்றீங்க?
இந்த பருவநிலை மாற்றங்கள் எதனால் ஏற்படுது?
ஓ, இதுதான் ஜோதிடத்தின் அடிப்படைன்றீங்க.
வாங்க,
ஜோதிடம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது? ஜோதிடம் எதற்காக வந்தது?
நான் யார், எங்க இருக்கிறேன், எதற்காக, என்னுடைய கட்டமைப்பு என்ன, என்னுடைய நிலவரம் என்ன, என்னுடைய ஃபார்முலா என்ன, சூரிய வட்ட பாதையில் நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய தன்மைகள் பூமியை என்ன செய்கிறது அப்படின்றதுதான் ஜோதிடம். காலம் என்பது மணி நொடிகள் அல்ல, காலம் என்பது இரவு பகல் அல்ல, காலம் என்பது உங்களுடைய.
ஆனா ஒரு 1990s 2000ல அந்த விஷயம் இருந்துச்சு. ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறது, எல்லாம் கணிச்சு முடிச்சதுக்கப்புறம் இல்ல இல்ல இது பிறந்த கண்ணுக்குட்டியோட ஜாதகம், பிறந்த நாயோட ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்மளுக்கு இருக்க மாதிரி ஜாதகம் அந்த ஜீவராசிகளுக்கு இருக்குமா?
சார், ரொம்ப அற்புதமான கேள்வி. நான் தொடர்ந்து நிறைய ஜோதிட மேடைகள்ல நிறைய ஜோதிட விவாதங்கள்ல கலந்துட்டு இருக்கிறேன். இந்த கேள்வியை யாராவது கேட்பாங்களான்னா எனக்கு ஒரு பெரிய ஆதங்கமா இருந்தது. ஏன்னா இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு ஜோதிடம் பொய்ன்னு நிறைய இடத்துல தர்க்கவாதிகள் பேசிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்ப நல்லா தெரிஞ்சுங்க சார்.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ராகுவின் காதலன் அஸ்ட்ரோ பாபு, அதான் உங்க காணொலி எல்லாத்தையும் அந்த பேர் தான் வரும். அது என்ன ராகுவின் காதலன்? ஏன்னா ராகுவை கண்டா பயப்படுற காலம் இது, சனியை கண்டாலும் பயப்படுற காலம் இது. அது எதுக்கு ராகுவின் காதலன் அடைமொழியா வச்சிருக்கீங்க?
ஐயா, இது அடைமொழியா கொடுத்தது வந்து சித்தயோகி சிவதாசன் ஐயா.
ஆமா ஐயா, ஆவடியில இருக்கு பெருந்துறை.
ஐயா சித்தயோகி சிவதாசன் ஐயாவினுடைய பிறந்த நாள் வந்து ஆடி மாசம் பூர நட்சத்திரம்.
ம்
அந்த நட்சத்திரத்துல பெருந்துறையில ஒரு விழா நடத்துறாங்க அவருக்காக. அந்த விழால முதல் முறையா ராகுவை பத்தின விஷயங்களை நான் பேசுறேன்.
ம்
அப்ப என்னுடைய நண்பர் வந்து சாய்குமார் வந்து ராகுவை இவ்வளவு தூரம் ஒருத்தரால பேச முடியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ராகுவின் காதலன் பட்டம் கொடுத்தார்.
வாஸ்து பார்க்குறாரு சாய்குமார் அவங்களா?
ஆமா, வாஸ்து சார், வாஸ்து.
ஓகே ஓகே.
அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த ராகு வந்து எல்லா கிரகங்களுக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு. நான் ஏன் ராகுவை மட்டும் எடுத்தேன்னா, ராகுவினுடைய விஷயங்களுக்குள்ள நுழைகிற பொழுது ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்தேன்.
ம் ராகுனாலே பிரம்மாண்டம் தானே சொல்லுவாங்க.
ராகுனால பிரம்மாண்டம் தான். அப்ப ராகுவினுடைய பிரம்மாண்டம் இவ்வளவு பெரிய விஷயங்களை இது செய்கிற பொழுது இதை ஏன் எல்லாரும் தப்பா பேசுறாங்க அப்படின்னு அதற்குள்ள போய் நிறைய விஷயங்களை நான் தேடி எடுத்து இது மூலியமா பயந்து போய் இருக்கக்கூடிய மக்களுக்கோ அல்லது ராகுன்னா மிரட்சியாக இருக்கக்கூடிய, இல்ல ராகுன்னா ஏதோ ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை நான் பேசுறேன்.
ம்
அதனால வந்து அது அப்படியே நிலைச்சிட்டுது. ஜோதிட வட்டாரங்கள்லயும் ஜோதிட உலகத்திலையும் என்ன ராகுவின் காதலன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஜோதிட மேடைகள்ல போகிற பொழுது நான் உள்ள நுழையிற போதே பாம்பு வந்துட்டுது அப்படின்னு சொல்லிதான் சொல்லுவாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா. அப்ப ராகுல அப்படி என்னதான் கண்டுபிடிச்சீங்க? பாசிட்டிவ் விஷயம் என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சீங்க?
இப்ப ராகுவை பத்தி பார்க்கிற பொழுது ஒரு ஒட்டுமொத்தமா சொல்றதுன்னா ஆகாத போகாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது சமூகத்திற்கு புறம்பான ஒரு விஷயங்கள்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. மது, மாது, சூது, கள்ளம், ஏதோ நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் ராகுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா கிரகத்திலயும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனா ராகுல இதுல இருக்கிற விட ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராகு குறுகிய காலத்துல உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய சக்தி, வல்லமை படைத்தது, மோர் பவர்ஃபுல், அதிகமான சக்தி படைத்த கிரகம் எதிரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு.
ம்.
இப்போ ஒரு ராசியில எல்லா கிரகங்களினுடைய தலைமை கிரகமாக எது இருக்கிறது? சூரியன் இருக்கிறது. சூரியன் ராகு இணைவாக இருக்கிற பொழுது அந்த சூரியனே சாப்பிடக்கூடிய வல்லமை ராகுக்கு இருக்கிறது இல்ல.
ம். ம்.
ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்க? ராகு அமர்ந்த இடம், ராகு சேர்ந்த கிரகம், ராகுவை பார்த்த கிரகம், ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எல்லாத்தையும் ராகு சாப்பிட்டுருன்னு சொன்னா அப்ப சூரியனை விட வல்லமை வாய்ந்தவன் ராகு தானே.
ம். ம்.
இது ஒரு விஷயம்.
ம்.
இதுல குறுகிய காலத்துல தொழில் ரீதியாகவோ அல்லது வேற அவருடைய புகழ் அடைய வேண்டுமோ, நீங்க பாருங்க, எல்லா நடிகர்களினுடைய எல்லா ஒரு விஷயத்திலையும் ராகுவினுடைய துணை இல்லாமல் அவர் உச்சத்தை பார்ப்பது என்பது இயலவே இயலாது.
ம்.
அது அரசியலாகட்டும், எந்த துறையில, ஜோதிட துறையில கூட. இப்ப நான்லாம் ஒரு ஜோதிட புத்தகம் கூட படிச்சதில்லை இது வரையும்.
ம்.
ஆனா ஜோதிடத்தை பத்தி ரொம்ப டெப்தா உள்ள போய் பார்க்கிறோம். இதற்கு எனக்கு காரணம் கொடுத்தது ராகு. இது போல எல்லா துறையிலும் யாரெல்லாம் உச்சம் பார்க்கிறார்களோ குறுகிய காலத்தில் அவங்க ராகுவினுடைய அமைப்புல தான் இருப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ஏன்
அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை நான் பாக்குறேன். நான் ராகு கிட்ட நெகட்டிவை பத்தி நான் பாக்குறதே இல்லை.
ம். நிச்சயமா. ஏன் இந்த கேள்வியை கேட்டேன்னா, ராகு ஒரு கிரகமே கிடையாது. ராகு ஒரு நிழல் கிரகம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கு. இதை நம்ம பின்னாடி வந்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நம்ம பேசியிருக்கோம். பேசிக்கிட்டு இருக்கப்ப ஜோதிடம்ங்கிறது அறிவியலுங்கன்றீங்க. இப்போ நான் நிறைய விஷயங்கள் ஜோதிடம் சார்ந்து பேசிட்டு இருந்தா கூட ஒரு சில விஷயங்கள் ஜோதிடத்தை பத்தி அகேன்ஸ்டா பேசுறவங்க கேள்வியில நான் கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அது எளிமையா சென்றடையுன்றதுக்காக அதை கேட்க வேண்டியது இருக்கு.
நிச்சயமா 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 என்னுடைய நோக்கமும் அதை வந்து தெளிவுபடுத்துறது தான்.
ஆமா. இப்ப நீங்க ஜோதிடர் அறிவியல்னு சொல்றீங்க இல்லையா? எப்படி ஜோதிடத்தை ஒரு அறிவியல்னு சொல்றீங்க?
ஐயா, அறிவியல் என்பது முதல்ல என்ன? உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நிரூபணமாகி இருக்கிறதோ அல்லது நிரூபிக்கப்பட்டு இருக்கிறதோ அது அறிவியல்.
ஆமா. ம்.
அப்படி அறிவிக்கப்பட்ட விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல எத்தனை சதவீதம்?
ரொம்ப கொஞ்சம் குறைந்த சதவீதம் தான். ம்.
குறைந்த சதவீதம். அப்போ நீங்க அறிவியல்னு சொல்லாதனாலேயோ அல்லது உங்களால நிரூபணப்படுத்த முடியாதனாலேயோ நீங்க நிரூபிக்காதனாலேயோ இது அறிவியல் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அறிவியல் என்பது என்ன? நிரூபணமானது. ஜோதிடம் என்பது என்ன? நிரூபணமானது. அப்ப ஜோதிடம் அறிவியல் தானே? எப்படி அறிவியல்
இல்ல, எப்படி நிரூபணமாச்சுன்னு தான் கேக்குறாங்க.
அதுதான் இப்ப நிறைய பேர் என்னுடைய கேள்வி, நானும் பாக்குறேன், நிறைய மீடியால கேக்குறேன். அவங்க என்ன கேக்குறாங்க, ஜோதிடத்துக்கும் அறிவியலுக்கு என்ன சம்பந்தம், ஜோசியம் உண்மையா பொய்யா?
சூரியன் நட்சத்திரம் தானே, சூரியன் கிரகமே கிடையாது. நீங்க சூரியனை கிரகமா எடுத்துக்கிறீங்க, ஆனா சூரியன் நட்சத்திரம் தானே. ragu kedhuன்னு ஒரு கிடையவே கிடையாது. யுரேனஸ் நெப்டியூன் ஏன் விடுறீங்க அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. நம்ம பின்னாடி பேச ஆரம்பிச்சா கூட முன்னாடி எப்படி அறிவியல்னு நீங்க சொல்றீங்க?
இப்போ அறிவியல்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன விஷயங்கள் நிரூபணமாகி இருக்கிறதோ அது அறிவியல். இப்ப ஜோதிடத்துல எடுத்துக்கலாம். இப்ப ஜோதிடத்துல கிரகம் இல்ல, இல்ல ஜோசியம் பொய், ஏதோ ஓட்டுறாங்கயா, வேப்பல் அடிச்சு ஏதோ பதில் சொல்றாங்கயா அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்காக சொல்லக்கூடிய பதில் ஜோதிடம் எப்படி உண்மை, எப்படி அறிவியல்னு எடுத்துக்கிறீங்க? சூரியனை பாக்குறோம், வெயில் அடிக்குது, சாயந்தரம் சந்திரனை பாக்குறோம், சூரியன் மறைஞ்சிடுது. இந்த இரண்டு காலத்திற்கும் உடல்நிலையிலும் மனநிலையிலும் மாறுபாடுகள் ஏற்படுகிறதா?
இருக்கு இருக்கு. அவங்க மறைஞ்சிருதுங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க. பூமி சுழறதுனால சூரியன் அப்படியே தான் இருக்கு, பூமி சுழறது
என்னன்னா நடக்கட்டும் சார், சூரியன் சுத்தட்டும், சந்திரனே சுத்தட்டும், எது வேணா நடக்கட்டும், ஆனா இரவு பகல் என்பது உண்மைதானே. நான் அதுக்குள்ள வரல, அவங்களுக்கு நிரூபணமாகிறதுக்கு உண்டான விஷயங்களை சொல்றேன். சூரியன் சுத்தட்டும், இது மறையட்டும், ஆனால் அதில் மாற்றங்கள் நிகழ்வது என்பது மறுக்க முடியாத உண்மை அல்லவா?
உண்மை.
உண்மைதானே. வெயில் அடிக்குது, அதற்குண்டான பலனும் அதற்குண்டான மனநிலையும் உடல்நிலை மாற்றங்களையும் நம்ம ஃபீல் பண்றோம். இரவு நேரங்கள்ல சந்திரன் வருது, அதுக்குண்டான உடல்நிலையும் மனநிலை மாற்றங்களையும் ஏற்படுத்துறோம். அப்போ இதை ஏற்படுத்துகிற பொழுது என்ன விளைவுகள் நடக்கிறதோ அதை நம்ம ஃபீல் பண்றோம் தானே.
நிச்சயமா
ஜோதிடம் இருக்குன்றவங்களும் ஃபீல் பண்றாங்க, இல்லாதவங்களும் ஃபீல் பண்றாங்க.
ஆமா,
இதுதானே ஜோதிடம். அதுல என்ன விளைவுகள் நடக்குதுன்னு சொல்றோம் நம்ம, வேற ஒண்ணும் இல்லையே. பருவகால மாற்றங்கள் எடுத்துங்க, பருவகால மாற்றங்கள் எடுத்துங்க. இப்ப மழை காலம், குளிர்காலம், வெயில் காலம், இந்த பருவநிலை மாற்றங்கள் எதனால் ஏற்படுது?
ஓ, இதுதான் ஜோதிடத்தின் அடிப்படைன்றீங்களா?
கண்டிப்பாக. வேற என்ன இருக்கு?
ஜோதிடத்தை கண்டுபிடிச்சவங்க இதை வச்சு தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அப்ப நம்ம ஒரு தெளிவான இன்னொரு கேள்விக்கு வந்துட்டேன்.
வேற இதுவே இல்லையே.
ஜோதிடம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, ஜோதிடம் எதற்காக வந்தது?
இப்போ ஒரு மனிதன் வாழ்ந்த காலங்கள்ல, அறிவு மேம்பட ஆரம்பித்த காலகட்டங்கள்ல அவன் கூட்டமாக வாழ தொடங்கிய ஒரு விலங்கினம்னு வச்சுக்கலாம், ஒரு மனிதன். அப்ப அந்த கூட்டமாக வாழ்ந்த காலகட்டங்கள்ல சிந்திக்க துவங்கியது. கால பரிணாமங்கள்ல அவனுடைய அறிவு வளர்ச்சி மேம்படுகிறது. அப்புறம் அவனுடைய அறிவு வளர்ச்சி மேம்படுகிற பொழுது இந்த மாற்றங்கள் எதற்கு நிகழ்கிறது? அதிக வெப்பம், திடீர்னு மேல இருந்து தண்ணி கொட்டுது, திடீர்னு பாத்தீங்கன்னா நுடுக்கும் இல்ல, உடம்புல ஏதோ ஒரு மாதிரியான ஃபீல், குளிர் எடுக்குது, இது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ பூமியினுடைய நிலைப்பாடு, சூரியனை சுத்தி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன விதமான மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத கண்டுபிடித்தான். முதல் கணிதமே காலக்கணிதம் தான் ஜோதிடத்துக்கு பேர்.
அப்ப அவனுக்கு தெரிந்த விஷயம் என்ன? இந்த பருவகால மாற்றங்கள் தான். வெயில், மழை, குளிர், இது மூணில் தான் பாதிக்கப்படுகிறான். காடுகளிலே வாழ்ந்த மனிதன், குகைகளிலே வாழ்ந்த மனிதன், மரப்பொந்துகளிலே வாழ்ந்த மனிதன் அவனை தற்காத்துக் கொள்வதற்காக இந்த பருவநிலை மாற்றங்களை அறிய துவங்குகிறான். இது ஒரு விஷயம் ஜோதிடம் உள்ள வந்ததுக்கு. இரண்டாவதான விஷயம், இதற்கு மேம்பட்டு அடுத்து கவனிக்கிறான். இரண்டு விதமான தன்மைகள் இருக்கிறது படைப்பில், ஆண் தன்மை, பெண் தன்மை. இந்த ஆண் தன்மை பெண் தன்மை அப்படின்னு வருகிற பொழுது ஏன் பெண் இப்படி, ஏன் ஆண் இப்படி? ஆண்னா ஒரே மாதிரி தானே இருக்கணும். பாபு ஒரு மாதிரி இருக்கிறாரு, சாய் செந்தில் ஒரு மாதிரி இருக்கிறார், அப்படி கேமராமேன் ஒரு மாதிரி இருக்கிறாரு. அப்ப உருவ மாற்றங்கள் எங்கு நிகழ்கிறது? எப்படி உருவ மாற்றங்கள் நிகழ்கிறது? இந்த உருவம் ஏன் மாறுகிறது? ஆண்னா ஒரே மாதிரியா இல்லையே அப்படின்னு பார்க்கிறான். இப்போ நான் இந்த கயிறுல கயிறு கட்டியிருக்கேன். இந்த கயிறை நீங்க பார்க்கிற பொழுது உங்களுக்கு ஒரு விதமான புரிதல் ஏற்படும், மற்றவங்க பார்க்கிறவங்களுக்கு ஒரு விதமான புரிதல் ஏற்படும், இல்லையா?
நம்ம நெத்தில வச்சிருக்க பொட்டுல இருந்து நம்ம போற ட்ரெஸ்ல இருந்தே அந்த உணர்வு வந்துடும்.
கண்டிப்பா. சினிமா தியேட்டர்ல ஒரு 200 பேர் அமரக்கூடிய ஒரு அரங்குல அந்த சினிமாவை பத்தி 200 பேர்கிட்ட கதை கேட்போம், 200 கருத்து சொல்லுவாங்க.
200 கருத்து சொல்லுவாங்க. ஆமா.
அப்போ குணபேதங்கள் இருக்கிறது. இதான் அதுல முக்கியம். உருவ பேதங்கள் ஒன்று, குணபேதங்கள் ஒன்று. எதுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு உள் சென்று ஆராய்ந்து அவனுடைய மூலத்தையும் அந்த மனிதனுடைய கட்டமைப்பையும் தேடி கண்டுபிடிக்க பயன்படக்கூடிய ஒரு டூல் தான் சார் ஜோதிடம். அது உள்ள போய் பார்க்கிற பொழுது இந்த குணபேதங்கள் எப்படி நிகழ்கிறது, எனக்கு ஏன் புரிதல் மாறுபடுது சார்? கணக்கு வாத்தியாரு ஒரே கணக்கு தான் போடுறான். ஒருத்தன் 100 மார்க் வாங்குறான், ஒருத்தன் ஃபெயில் ஆகுறான், 20 மார்க் வாங்குறான். இப்ப கணக்கு வாத்தியாரை குறை சொல்லுவானமோ? இல்ல, நம்மளுடைய புரிதல், நான் எவ்வளவு விஷயங்களை உள்வாங்குறேன், என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, என்னுடைய அறிவினுடைய தன்மை எவ்வளவு தூரம் இருக்கு, என்னுடைய எஃபிசியன்சி என்ன, இதனுடைய பேதங்கள் இதை தேடுறான்.
ம்.
ஏன் இவனுக்கு இப்படி இருக்கு, ஏன் அவனுக்கு அப்படி இருக்கு, ஏன் இவனுக்கு இப்படி சிந்திக்கிறாங்க, இவன் வேற மாதிரி சொல்றானே, இவன் வேற மாதிரி சொல்றானே அப்படின்னு, இதை ஏன் இவனுக்கு ஏன் இப்படி இருந்தது, அவனுக்கு ஏன் அப்படி இருக்கிறது? இப்போ இந்த காலநிலை மாற்றங்கள் இதை கண்டுபிடிக்கிறான்.
ம்.
சூரிய சந்திர ஓட்டத்தை கண்டுபிடிக்கிறான் பருவநிலை மாற்றங்களுக்கு.
ம். ம்.
இதுக்கும் இதுக்கும் ஏதாவது ரிலேஷன் இருக்குமா? அப்ப நாம் வாழுகிற இடம் எங்க? நாம் வாழுகிறது இதுவா, இது மண்ணா, இதுக்கு ஒரு கிரகமா, இது இப்படின்னு தேடி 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 எடுத்த விஷயம். இன்றைக்கு தான் சூரியன் நடுவுல, அதுக்கு அப்புறம் அடுக்கடுக்காக இந்த அடுக்குகள்லாம் இப்படிதான் சொல்லியிருக்காங்க.
ம். கடைசியில சனி அப்படின்ற அளவுக்கு வச்சிருக்காங்க. ம்.
5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அடுக்குகளை சொல்லியிருக்கிறானே சார். ஒரு தென்னங்குச்சி வைப்பாங்க.
ம். ஆமா. குச்சி வச்சுதான் அளவீடே பண்ண ஆரம்பிச்சாங்க முதல்ல ஜோதிட கணிதத்தை. ம்.
சித்திரை மாசத்துல வெயில் எங்க இருந்து ஆரம்பிக்குது, சரிங்களா?
ம்.
அதே போல இரவு நேரங்கள்ல சந்திரனுடைய நிலைப்பாடு வட்டமா இருக்கு, திடீர்னு ஆஃப் சர்க்கிளா மாறுது, குவார்டர் சர்க்கிளா மாறுது, உருவமே இல்லாம போகுது, அடுத்து ஒண்ணு வருது. இதை நிகழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அந்த மனிதனுடைய மனநிலை மாற்றங்களையும் கவனிக்கிறான்.
ம்.
பருவநிலை மாற்றங்கள், மனநிலை மாற்றங்கள் ரெண்டையும் கவனிக்கிறான். அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் ஒரு கோஆர்டினேஷன், ஒரு கோரிலேஷன் இருக்கு. அப்ப அது என்ன, ஏன் இது வந்து இப்படி முழுசா இருந்தது, கால் தேயுது, அரை தேயுது, முக்கா தேயுது, என்ன காரணம்? அப்போ அங்க ஏதோ ஒரு விஷயம் நிகழ்கிறது.
ம்.
அந்த நிகழ்வினால் ஏற்படுறதுல மனநிலை மாற்றங்கள் மாறுபடுகிறது, செயல்பாட்டு தன்மைகள் மாறுபடுகிறது.
ம். ம்.
இதனுடைய அடிப்படையில் தான் காலக்கணிதம் எடுத்து ஒரு மனிதனை மேம்படுத்துவதற்கு உண்டான இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு காலத்துல கண்டுபிடிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்குதான் நீங்க கண்டுபிடிக்கிறீங்க.
ம்.
அமாவாசைனா என்ன, பௌர்ணமினா என்ன, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் திதின்னு சொல்றான்.
ம்.
அன்னைக்கு எந்த கணக்கு வச்சு சொன்னாங்க நம்ம ஆளுங்க? நைட்ல போற நிலா வச்சுதான் சொன்னாங்க.
அப்ப 2 கிரகத்தை தானே ப்ரிடாமினன்ட்டா எடுத்துக்கிட்டாங்க. சூரியன், சந்திரன் 2 கிரகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பேசிக்கா ரெண்டுல தானே ஆரம்பிச்சிருப்பாங்க.
சார். காலக்கணிதமே அதான், பருவநிலை மாற்றங்கள், சூரியனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்.
ம்.
சூரியன்னா இப்ப இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன்.
ம்.
சூரியன் சுத்துதா சார்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, சூரியனா நகருது ஒரு ஒரு கிரகத்துக்கு.
ம்.
அப்படி இல்ல, நாம் பூமியிலிருந்து பார்க்கிற பொழுது நிகழக்கூடிய நிகழ்வுகள்.
ம்.
நீங்க எல்லாமே பூமிக்கு தானே சார் வேணும்
ம். அவங்க இன்னொரு கேள்வி கேட்பாங்க, நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். இத்தனை கிரகத்தை எடுத்து நீங்க ஏன் பூமி எடுக்கல, பூமி அங்க வரலையே அப்படிம்பாங்க. அதற்கான விளக்கத்தை சொல்லிருங்க.
சார். அதுதான் பூமியில தான் நாம் இருக்கிறோம். நான் பூமியில இருந்து தான் கணக்கெடுக்கிறேன்.
ம்.
இப்ப நான் இந்த ஸ்டூடியோல உட்கார்ந்து இருக்கிறேன்னா இந்த ஸ்டூடியோல இருந்து நான் எங்க போகணும் தானே கணக்கெடுப்பேன்.
ம். ம். ம்.
இல்ல நான் எங்க இருந்தாலும் இந்த ஸ்டூடியோக்கு வரணும் தானே கணக்கெடுப்பேன். அப்ப நான் ஸ்டூடியோல தான் நிக்கிறேன். என்னை சுத்தி பக்கத்துல என்னென்னலாம் இருக்கு அதெல்லாம் என்ன என்ன பாதிக்குது, இங்க வச்சிருக்க இந்த ஃபேன் என்ன பாதிக்குது, இந்த கேமரா என்ன பாதிக்குது, இந்த ஏசி என்ன பாதிக்குது, என்ன அது குளிர் கொடுக்குது, அந்த லைட் என்ன பாதிக்குது, இது என்ன விதமான பலன்கள் எனக்கு கொடுக்குது அப்படின்னு நான் தான் பேசுகிறேன்.
ம். இந்த லைட் என்ன பாதிக்குது? ம்.
ஜாதகம் என்பது யார்? நான் சார். இதுலயே இன்னொரு ஒரு குழப்பம் இருக்கு. ஜோதிடம் வேறு, ஜாதகம் வேறு.
ம்.
என்னை பொறுத்தவரை ஜோதிடம் என்பது பிரபஞ்சத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஜோதிடம்.
ம். ம்.
நீங்க பார்த்தாலும் நடக்கும், பார்க்கலனாலும் நடக்கும்.
ஜாதகம்ன்றது பிறப்புல இருந்து.
ஜாதகம் என்பது அது எனக்கு என்ன செய்கிறது,
ம்.
இந்த விஷயங்கள் நடக்குது, அது எனக்கு என்ன செய்கிறது அப்படின்னா ஜாதகம்.
ம்.
அதுக்கு லக்னம் என்று ஒண்ணு விழுந்தால்தான் அது ஜாதகம்.
ம்.
லக்னம் ஒண்ணு விழாத வரை அது ஜோதிடம்.
எல்லாத்துக்கும் லக்னம் இருக்குல்ல, ஜாதகம் தானே.
லக்னம்ன்றது என்ன சார்? நீங்க பிறந்தால்தான் உங்களுக்கு லக்னம். செந்தில் சார் பிறந்தார்னாதான் அவருக்கு லக்னம்.
ம். ம். ம்.
செந்தில் சார் இல்லைன்னா லக்னம் இல்லை.
லக்னம் இல்ல. ம்.
யாருக்கு பார்க்கணும் ஜோதிடம்?
ம்.
எனக்கு தான் பார்க்கணும்.
ம்.
அப்ப யாருக்கு இந்த விளைவுகள் ஏற்படுகிறது? பூமிக்கு தான் இந்த விளைவுகள் ஏற்படுகிறது. அப்ப பூமியில இருந்து தானே கணக்கெடுக்கணும்.
நிச்சயமா. ம்.
ஜுரம் வந்தா உங்களுக்கு தானே பாக்குறீங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பாக்குறது இல்லையே.
ஆமா. ம்.
அப்ப ஜுரம் யாருக்கு வருது? உங்களுக்கு தான் வருது. அப்ப நீங்க தானே பார்க்கணும்.
ம்.
உங்களுக்கு என்ன தேவை, இந்த பூமிக்கு என்ன தேவை, இந்த பூமியில இந்த விஷயங்கள் என்ன நிகழ்கிறது, சூரிய வட்ட பாதையில் நடக்கக்கூடிய கிரகங்களினுடைய தன்மைகள் பூமியை என்ன செய்கிறது அப்படின்றதுதான் ஜோதிடம்.
நிச்சயம். ம். ம். நிச்சயமா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு ஞாபகம் வருது. முந்திலாம் பாத்தீங்கன்னா, இப்போ அது ப்ரிடாமினெட்லி எங்கேயும் பாக்குறது இல்லை. ஆனா ஒரு 1990s 2000ல இந்த விஷயம் இருந்துச்சு. ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்குறது, எல்லாம் கணிச்சு முடிச்சதுக்கப்புறம் இல்ல இல்ல இது பிறந்த கண்ணுக்குட்டியோட ஜாதகம், பிறந்த நாயோட ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்மளுக்கு இருக்க மாதிரி ஜாதகம் அந்த ஜீவராசிகளுக்கு இருக்குமா?
சார் ரொம்ப அற்புதமான கேள்வி.
நான் தொடர்ந்து நிறைய ஜோதிட மேடைகள்ல நிறைய ஜோதிட விவாதங்கள்ல கலந்துட்டு இருக்கிறேன். இந்த கேள்வியை யாராவது கேட்பாங்களான்னா எனக்கு ஒரு பெரிய ஆதங்கமா இருந்தது. ஏன்னா இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு ஜோதிடம் பொய்ன்னு நிறைய இடத்துல தர்க்கவாதிகள் பேசிட்டே இருக்காங்க.
ஆமா, ஆமா.
இப்ப நல்லா தெரிஞ்சுங்க சார், ஜோதிடம் என்பது யாருக்கு வேணும்?
தனி மனிதனுக்கு வேணும்.
அறிவில் பரிணாம வளர்ச்சி அடைந்து ஆறாவது பட்ட மனிதன் அவனுடைய உணர்தல் நிலைப்பாடுகளுக்குள்ள போகிற பொழுதுதான் இந்த வித்தியாசங்கள் வருகிறது.
ம்.
எனக்கு கஷ்டம் வருது, நல்லது நடக்குமா, நான் இப்படி இருப்பேனா, நான் அப்படி இருப்பேனா, அல்லது இதெல்லாம் கணிதமே இல்லாமல் என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இதானே ஜோதிடம். இப்ப நான் சொன்ன இந்த கால கணிதங்களை அவன் எடுத்ததினுடைய விளைவு என்னன்னா கால பரிணாமங்களினுடைய வளர்ச்சி, அறிவு பரிமாணங்களினுடைய வளர்ச்சி.
ம். ம்.
அவனும் இன்னும் ஆதிகால மனுஷனாவே இருந்திருக்கலாமே, இன்னைக்கு எதுக்கு ஐடி?
ம். ம்.
அப்ப கால பரிமாணங்கள் இன்னைக்கு ஐடியை தாண்டி ஏஐக்குள்ள போயிட்டாங்க.
ம். ம். ஏஐக்குள்ள போயிட்டாங்க. ஆ.
அப்ப அறிவு பரிமாணங்கள்.
ம்.
அப்ப இதே ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி இதே பேங்க்ல ஒரு பேங்க் ஆபீசர் வேலை பார்த்தாரு.
ம்.
லெட்ஜரை புரட்டி கணக்கு போட்டு எழுதி பேலன்ஸ் போடுறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
ம்.
இன்னைக்கு நீங்க வீட்டுல உட்காந்துட்டு எடுக்கலாமே.
ம்.
அப்போ அறிவு பரிமாணங்கள்.
ம்.
இந்த அறிவு பரிமாணங்களினுடைய வளர்ச்சி யாருக்கு தேவை?
நமக்கு தான்.
மனிதனுக்கு தேவை.
ம்.
மிருகத்துக்கு தேவையே இல்லையே.
ம்.
மாடு சாப்பிடும், இனப்பெருக்கம் பண்ணும், தூங்கும். ஆனா மனிதன் அப்படி இல்லை. இவனுடைய கால பரிமாணங்கள் சார். இன்றைக்கு அறிவினுடைய பரிணாம வளர்ச்சியில் உச்சத்தில் இருக்கக்கூடிய விலங்கினம்னே எடுத்தோம்னா எது சொல்லலாம்? மனிதன் தான்.
ம்.
அப்ப நம்மளுக்கு தான் எல்லாம் வேணும்.
ஹியூமன் மிஷின்ஸ் தான் சொல்லுவாங்க.
ஹியூமன் மிஷின்ஸ் தான்.
மேனேஜ்மெண்ட் டேர்ம்ஸ்ல ஹியூமன் மிஷின்ஸ் அப்படிம்பாங்க.
இப்ப நம்மளுக்கு தான் இதெல்லாம் வேணும். ஆடுக்கோ மாட்டுக்கோ தேவையில்லை. எந்த ஆட்டுக்கு ஜோசியம் பார்த்து என்ன நடக்க போகுது?
ம்.
அதுக்கு ragu தசை நடந்தான்னா செவ்வாய் தசை நடந்தான்னா அது பாட்டுக்கு சாப்பிடும், தூங்கும், படுத்துக்கும். அதுக்கு இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஒரு நகைச்சுவைக்கே எடுத்துப்போம்.
ம்.
ஏழரை சனி நடக்குது இல்ல சனி தசை நடக்குதுன்னா பச்சை புல்லு கிடைக்காது, காஞ்ச புல்லு கிடைக்கும். அதுக்கு காஞ்ச புல்லு கிடைச்சாலும் ஒண்ணுதான், பச்சை புல்லு கிடைச்சாலும் ஒண்ணுதான்.
ம். ம்.
ஆனா மனிதனுக்கு பழைய சோறு கிடைச்சா வேற, பிரியாணி கிடைச்சா வேற.
ம்.
இந்த வித்தியாசத்தினுடைய உணர்வுகள் யாருகிட்ட இருக்கு? மனிதனிடம் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அறிவு பரிணாமம். அப்ப நம்மளுக்கு தான் ஜோசியம் வேணும், மிருகங்களுக்கு ஜோசியம் வேண்டியதே இல்லை.
ம்.
சரி சார், நடக்குமா? நடக்காது.
ம்.
ஏன்னா ஜோதிடம் என்பது என்ன? உணர்தல் நிலைப்பாடு. இது வெளியில விஷயங்கள் இல்ல, உங்களுக்குள்ள உணர்தல் நிலைப்பாடு. இதே ஜோதிடத்துல இன்னொன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சாமியார்களுக்கு ஜாதகம் பலிக்காது சொல்லியிருக்காங்களா இல்லையா?
ம். ம். ஆமா, ஆமா.
சித்தர்கள் நிலைப்பாட்டுக்கு போனவங்களுக்கு ஜாதகம் பலிப்பாது.
ஜாதகம் பலிக்காது. சாமியார்களுக்கு எப்ப சன்னியாசியார்கள் தீட்சை கொடுக்குறாங்களோ அப்ப இருந்து அவங்களுக்கு அந்த கட்டத்துல ஒரு கட்டம் வரும், அந்த கட்டம் தான் பேசும், அதுக்கு முன்னாடி இருக்கிறதுல இல்லைன்ற மாதிரி சொல்லுவாங்க.
சார். அது வந்து அவரவர்களுடைய உணர்வு நிலை.
ம்.
நம்ம உண்மை நிலைப்பாடுகளுக்குள்ள போகிற பொழுது சன்னியாசின்றவர் என்ன பண்ணிட்டாரு?
ஆமா.
எல்லா நிலையில இருந்து வெளில போயிட்டாரு, உணர்வு நிலைகள்ல இருந்து வெளியே போயிட்டாரு.
ம். ம். இது ஒரு உதாரணமாவே சொல்லுங்க. உணர்வு நிலைன்னு சொல்றீங்க. இப்போ உங்களுக்கு எனக்கு புரியுதுன்னு வச்சுங்களேன். நம்ம உறவுகள் பார்ப்பாங்க, அவங்களுக்கு இந்த உணர்வு நிலை என்னன்னு புரியணும்.
சார் இப்போ காலக்கணக்குகள் நீங்க எல்லாமே காலத்துக்குள்ளதான் இருக்கும், சரிங்களா?
ம். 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 ம்.
நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, வேலை வாங்கணும், வேலை கிடைக்கணும், என்னமோ ஒரு விஷயம், இல்ல நான் வீடு கட்டணும், இல்ல நான் வீடு கட்டிட்டேன், இல்ல நான் பெரிய தொழிலதிபர் ஆயிட்டேன், இல்ல நான் நிறைவாக இருக்கிறேன், இல்ல நான் ஆன்மீகத்துல உச்சம், இது எல்லாமே காலத்துக்குள்ளதான் நடக்குது.
ம்.
இந்த காலத்திற்குள் நீங்க வந்தாதான் இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தேவை.
ம்.
உங்களுக்கு காலமே தேவையில்லை.
ம்.
அப்படியே அந்த காலம் தான் உணர்வு நிலை.
ம்.
காலம் என்பது மணி நொடிகள் அல்ல, காலம் என்பது இரவு பகல் அல்ல, காலம் என்பது உங்களுடைய உணர்வு நிலை.
ம். ம்.
செந்தில் அப்படின்ற ஒரு உணர்வு நிலைக்குள்ள வந்தால்தான் நீங்க இங்க உட்கார்ந்து பேச முடியும். செந்திலினுடைய உணர்வு நிலைக்குல இருந்து வெளியில போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எது தேவை?
ம். எதுவுமே தேவை.
எதுவுமே தேவையில்லையே.
ம்.
அவருக்கு எதுக்கு ஜோதிடம்?
ம்.
ஜோதிடம் என்பது என்ன? நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு எதுக்கு ஜோதிடம்? இன்றைக்கு பார்ப்பது வந்து ஜோதிடம் வந்து வேற நிலைகள்ல பயணப்பட்டு இருக்கிறது.
ம்.
ஆனால் ஜோதிடம் என்பது எதற்கு? முன்னாடி நம்ம பேசினதுதான்.
ம்.
பருவ காலங்கள், குணபேதங்கள், உருவ பேதங்கள், இதையெல்லாம் தெரிந்து கொள்வது எதற்கு? நான் யார், எங்க இருக்கிறேன், எதற்காக, என்னுடைய கட்டமைப்பு என்ன, என்னுடைய நிலவரம் என்ன, என்னுடைய ஃபார்முலா என்ன, சூத்திரம் என்ன, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம்.
ம். ம்.
அது நம்மளுக்கு தான் வேணும்.
ம்.
மிருகங்களுக்கு அதை தெரிஞ்சு எந்த விதமாக போறது இல்லையே.
நிச்சயமா, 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 நிச்சயமா. நீங்க இந்த ஃபார்முலானதுக்கு அப்புறம் இன்னொரு கொஸ்டின் டபக்குன்னு மனசுல தோணுது, அதை கேட்டுருவோம்.
சொல்லு.
2 + 2 4 தானே?
ஆமா
அப்ப ஜோதிடம்ங்கிற ஒரு ஃபார்முலா தானே சொல்றீங்க.
ஆமா.
நீங்க ஒரு மாதிரி ஜோதிடம் சொல்றீங்க, எனக்கு ஒரு கண்ணோட்டத்துல ஜோதிடத்தை பார்க்குறேன், இன்னொருத்தர் பார்க்குறப்ப அவர் வேற கண்ணோட்டத்துல பார்க்குறாரு. இது ஏன் மாறுது? எல்லாம் ஒன்னா தானே சொல்லணும், ஏன் மாறுது?
இப்ப ஜோதிடத்தை எடுத்துட்டு இருக்கிற வரை ஒரு பாவம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 117 காரகங்கள் இருக்குது
ஆமா, 117 காரகங்கள் இருக்கு.
இருக்கு.
ம்.
ஒரு கிரகம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 147 காரகங்கள் கொடுக்குறாங்க. ஆதிபத்தியம் எடுத்தா இப்ப மூணும் எடுக்கணும் இல்லையா?
ஆமா, ஆமா.
ஒரு ஆதிபத்தியம், பாவம், கிரகம்.
ம்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 547 விஷயங்கள் ஒரு பாவத்துக்கு எடுக்கணும். அந்த 547 விஷயங்கள்ல நீங்கள் கற்றுக்கொண்ட